DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? அன்றாடம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? காலையிலிருந்து மாலை வரை இரவு வரை வரும் செய்திகளை எல்லாம் கேட்டு அறிந்த வண்ணம் இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாட்டிலும் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, இன்று உலகம் எதை நோக்கி பயணிக்கிறது, என்னென்ன பிரச்சனைகளை உள்வாங்குறாங்க அப்படின்ற விடயத்தை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அன்றாடம் பத்திரிகையின் மூலமாக பொழுதை ஆரம்பிப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வானொலி தொலைக்காட்சி செய்திகள் மூலமாக அன்றைய பொழுதை ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதுல வந்து சில நேரங்கள்ல வந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியை தரும் செய்திகளை கேட்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கும். சில நேரங்களில் வேதனை மிக்க விடயங்களை உற்று நோக்கும் பொழுது என்ன வாழ்க்கை அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். அப்போ இது சம்பந்தமான ஒரு கதை கிடையாது, இது இது உண்மையான ஒரு விடயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். உண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகளாவிய ரீதியிலே சவாலா இருக்கிற ஒரு விடயம், இன்னைக்கு நிறைய பேர் எதிர்நோக்கிற பிரச்சனைக்குரிய ஒரு விடயமாக இருப்பது என்ன அப்படின்னா போதை போதைப் பொருட்கள் அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து இதற்காக தங்களுடைய வாழ்க்கையை அழித்தவர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்றது வந்து யோசிக்கும் அளவுக்கு இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த பாதையில பயணிக்கிறாங்க. அதுவும் நாங்கள் ஒரு அண்மையில ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். அது வந்து பத்திரிகைகளிலும் செய்திகளிலும் பிரசுரமான ஒரு விடயம்தான். இதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் சில குறிப்பிட்ட பாடசாலையில் இருக்கும் மாணவிகள் போதைப் பொருளை பாவிச்சிருக்காங்க. பாடசாலை மூலமாக தெரிய வந்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவிக்கப்பட்டு முன்னடவடிக்கைகள் பல எடுக்கப்பட்டது. அது பாடசாலை மூலமாக அறிவிக்கப்பட்டு அது சம்பந்தமான அதிகாரிகள் உள்வாங்கி இந்த மாணவிகள் எப்படி இதற்கு அடிமையானாங்க, இவங்க வந்து எங்க இந்த பொருட்களை பெற்றுக்கொள்றாங்க என்ற விசாரணைகள் மூலமாக பல நிகழ்வுகள் நகர்ந்த வண்ணம் இருந்தது. பெற்றோர்களுக்கும் அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கும் கவனம், அதிகமான கவனத்தை மாணவிகள் மீது வைங்க அப்படின்ற ஒரு அளவுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அவர்களை இந்த பழக்கத்திலிருந்து எப்படியாவது வெளியில கொண்டு வரத்துக்குரிய முயற்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நான்கு மாணவிகள் மாத்திரமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. மாணவிகள் மாணவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே இருக்கிறது. இதை பார்த்தவுடன் நிறைய பெற்றோர்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம் இருக்கத்தான் கண்டிப்பா செய்யும். ஏன்னா எதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்? கல்வி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது கடல் போல இருக்கு. இதை தான் நீங்க பெற்றுக்கொள்ளணும், இது மூலமா உங்க வாழ்க்கையை நீங்க அருமையா அமைச்சுக்கணும்னா ஒவ்வொரு பெற்றோர்களும் விரும்பி செயல்படுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ சந்தோஷமான மகிழ்ச்சியான விடயங்களை தங்களுடைய பிள்ளைகளுக்காக விட்டு கொடுத்து வாழ்றாங்க. அவங்களுடைய கனவுகளை கூட தொலைத்து விட்டு பிள்ளைகளுடைய கனவுகளுக்காக வாழும் பெற்றோர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். சில நேரங்களில் வந்து ஒரு அப்பா வேலைக்கு போறாருன்னா சந்தோஷமா போறாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அங்க வந்து அவருக்கு அலுவலகத்துல நிறைய கஷ்டங்கள் இருக்கும், வேலை நிமித்தமாக நிறைய வேதனையான விடயங்கள் இருக்கும்.
அவருடைய அலுவலகத்துல அவருக்கு எத்தனையோ கஷ்டங்களை கொடுக்கும் நபர்களும் இருப்பாங்க. ஆனா எல்லாத்தையும் எதற்காக தாங்கி அவர் வேலை பார்க்கிறாரு? தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சின்ன சின்னதா சேர்த்து குருவி சேர்க்கறது போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சின்ன சின்னதா சேர்த்து பெற்றோர்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றி அமைக்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. அப்ப அப்பா வேலைக்கு போகும் பொழுது குடும்பத்தினுடைய சுமை குறையலைன்னா அம்மாவும் வேலைக்கு போறதை நாங்க பார்த்திருக்கோம். அப்ப இவ்வளவு சிரமம். அப்போ ஓடி ஓடி உழைக்கும் இவர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு தான் உழைக்கிறாங்க. அப்ப குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு அவங்க பொறுப்பா நடந்துட்டு இருக்கும் பொழுது மாணவர்களான நீங்கள் எவ்வளவு பொறுப்பா இருக்கணும். அவங்க எதை எதிர்பார்க்கிறாங்க? உங்ககிட்ட ஒண்ணுமே எதிர்பார்க்கல. நீங்க அவங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும் அப்படின்லாம் அவங்க எதிர்பார்க்கல. நீங்க படிக்கணும், கல்வியை பலமா பெற்றுக்கொள்ளணும், ஒழுக்கத்துடன் பெற்றுக்கொள்ளணும். ஒழுக்கமான கல்வி தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த ஒழுக்கம், நேர்மை, உண்மை அப்படின்றது வந்து வெறுமனே புத்தகம், அதாவது உங்க பாட புத்தகத்தில் இருப்பதை விட உங்கள் மனதிலே அது இருக்கணும். அப்படி இருந்தாதான் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் கல்வி ஆரோக்கியமா இருக்கும். இன்னைக்கு நீங்க உலகத்தை எதிர்நோக்கி பார்க்கணும் அப்படின்னா நீங்க பெற்ற கல்வி மூலமா பார்க்கணும். அந்த கல்வி மூலமாக பார்க்கும் உங்களுடைய எதிர்காலம் தான் சிறப்பா இருக்கும். இந்த தேவையற்ற விடயங்கள், இந்த போதையாக இருக்கட்டும் அல்லது தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையை செழிப்பாக அது மாற்றி அமைக்காது. இவ்வாறான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நல்ல வழியை காட்டாது. ஆனால் உங்களை வைத்து பல படிகள் தங்களுடைய வாழ்க்கையினுடைய உயரத்தை எட்டுபவர்கள் சமுதாயத்தில் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால் நீங்க விழிப்பா இருக்கணும். அவங்க வந்து இதை விநியோகிப்பவர்கள், அதே நேரத்துல இதை வந்து கொண்டு வந்து சேர்ப்பவர்கள் வந்து அவர்களுடைய உயரம் பெருசாக கூட இருக்கலாம், அவர்கள் நல்லா உழைத்து நல்லா சாதித்தவர்களாக கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொலைத்து விட்டு அவர்களை நீங்கள் உயர்த்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தேடுதலையும் நல்ல விடயங்களையும் எடுத்துக்கொண்டு உங்களுடைய பெற்றோர்களுடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய கனவையும் உண்மையாக்குங்க. அதுதாங்க சந்தோஷம். கண்டிப்பா இந்த செய்தியை பார்க்கும் பொழுது எனக்குள் எத்தனை வேதனை இருந்தது தெரியுமா? ஒவ்வொரு அம்மாவுக்கும் அந்த கவலை இருக்கும், ஒவ்வொரு அப்பாவுக்கும் அந்த கவலை இருக்கும் அந்த செய்தியை படிக்கும் பொழுது. அதனாலதான் உங்ககிட்ட இன்னைக்கு இந்த விடயத்தை நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். வாழ்க்கை என்பது ஒரு முறை வாழ்வது. டிவிஎல் போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில முதல் கதை ரொம்ப பெருசா இருந்தது. இன்னொரு கதை வந்திருக்கு. இந்த கதையை கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது எப்படின்னா, இன்னைக்கு எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, தொழில் நிமித்தமா போறவங்க இருக்காங்க. இலங்கையினுடைய சூழ்நிலை அப்போ முந்தி வந்து யுத்தம் நடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து நாட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியில வந்து இலங்கையினுடைய செயல்பாடுகளை பார்த்து விட்டு நாட்டை விட்டு வெளியே போனவங்க இருக்காங்க. தொழில் நிமித்தமாக தான் நிறைய பேர் போயிருக்காங்க. இது மாதிரி ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போயிருந்திருக்காரு. இந்த கதையை வந்து ஒருத்தர் வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பும்பொழுது தன்னுடைய நண்பருக்கு தெரிந்த ஒரு கதை தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு விழிப்பாக கூட இருக்கட்டுமே அப்படின்னு தான் இந்த கதையை இன்னைக்கு பகிர்ந்துக்க முயற்சி பண்றேன். இவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப சிரமம் மிகுந்த ஒரு பத்து வருடங்கள் அங்கே இருந்த பிறகு நாட்டினுடைய நிலை ஓரளவு பரவாயில்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்த பிறகு தன்னுடைய சொந்த நாட்டுல ஒரு இடம் ஒரு வீடு வாங்கி போடுறதுல எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, தனக்கான ஒரு இடம் இருக்கத்தானே வேணும். அப்போ என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உறவினர்கள் வந்து இங்க இருக்கிறாங்க அப்படின்றதுனால, யாழ்ப்பாணத்துல அவங்களோட உறவினர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, தொலைபேசி மூலமாக இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் காசு சேர்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒரு நல்ல இடம் பார்த்து ஆஹ் பதிவு செய்யுங்க, அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து வீடு கட்டுங்க, நான் அங்க அங்கிருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் காசு அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இதை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணல. ஏன்னா அவர் இங்க வந்து போன பிறகு அவருக்கு இந்த வீடை முழுமையா முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்ப உறவினர்களை நம்பி இந்த முயற்சி அவர் எடுக்கிறாரு. அப்போ அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் ஒரு இடத்த காணி அப்படி படம் பிடிச்சி அனுப்புறாங்க, நாங்கள் பதிவு செய்ய போறோம், ஓகே. அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டணும்ல, ஒரு சின்ன ஒரு அருமையா ஒரு அழகா வீடு கட்டணும் அப்படின்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பும்போது இவங்களும் ஒரு அருமையா ஒரு வீடு எடுத்து கட்டி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அதுக்கும் ஒரு படம் போகுது. இப்படி எல்லா படத்தையும் அவர் பார்த்த பிறகு எல்லாம் முடிஞ்சுது. சரி, இப்போ நமக்கு ஒரு வீடு இங்கே பிரமாதமா காத்துட்டு இருக்கு அப்படின்னு பல கனவுகளோட இங்கே வராரு. வந்து பார்த்தா அதிர்ச்சியான ஒரு தகவல் என்ன தெரியுமா? அவங்க காட்டின வீடு அங்கே கிடையாது, அவங்க வாங்கின காணியுமே அங்கே கிடையாது, அவர் அனுப்பின காசுக்குரிய எந்த வித தகவலும் அவருக்கு கிடைக்கவில்லை. அப்படியே இந்த வடிவேலு ஒரு காமெடி ஒரு படத்துல இருக்கும், கிணற காணோம் அப்படின்ற மாதிரிக்கு தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு வந்துட்டு. இவர் வர்ற இந்த சூழ்நிலையில வந்து இவருடைய காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து அவங்க வெளிநாட்டுக்கு போற அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து விட்டு இவர் வரும் தேதிக்கு ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பாக அவங்க பயணத்தை மேற்கொண்டுட்டு போயிட்டாங்க. எப்படி இருக்கும் அவருக்கு? அதிர்ச்சியாக இருந்தது. இதிலிருந்து மீள முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் என்ன யோசிச்சாருன்னா, நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்பிட்டோமே, நம்ம வந்து ஒரு தடவை பார்த்துருந்துருக்கலாமே, பார்த்து இதற்குரிய முடிவுகளை எடுத்திருக்கலாமே அப்படின்ற அளவுக்கு அவருக்கு மனதிலே ஒரு பெரிய துக்கம் இருக்கத்தான் செய்தது. என்ன செய்யலாம்? சில நேரங்களில் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்காம கூட இருக்கலாம்ல அப்படின்னு தோணுது. போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில ரெண்டு கதை, மூன்றாவது கதையை கேட்டுடலாமா? இது வந்து என்ன அப்படின்னா, மலையகத்திலிருந்து வந்த ஒரு கடிதம். அவங்க எழுதின அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் தேயிலை தோட்டத்துல வேலை செய்துட்டு இருக்காங்க. தேயிலை தொழிலாளர்களா இருக்கிறாங்க. இப்போ வேலை செய்துட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். தங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு நிலைக்கு வரணும், தன்னை போல இருக்கக்கூடாது, அவங்க படிச்சு முன்னேறணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாங்க. அப்போ வீட்டில் இருக்கவங்க எல்லாம் முயற்சி பண்ணி ஏதோ அவங்களால அந்த தேயிலை தோட்டத்துல எந்தெந்த வருமானம் கிடைக்குதோ அதற்கேற்ற மாதிரி தான் குடும்பத்தை அவங்க கொண்டு போக முடியும் இல்லையா? அப்போ குழந்தைகளையும் நல்லா படிக்க வைக்கணும், மூன்று குழந்தைகளை எப்படியாவது சிறப்பாக படிக்க வைக்கணும் முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணி சிறுக சிறுக சேமிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ இதுல என்ன நடக்குதுன்னா, முதல் இரண்டு குழந்தைகளும் அவங்க எதிர்பார்த்த அளவு படிப்பில் ஆர்வமும் இல்லை, படிக்கணும்னு அவங்களுக்கு எண்ணமும் கிடையாது, தன்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை கொஞ்சமாவது உயர்த்தணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. அவங்களும் அதே தொழிலில் அமர்த்தப்படுறாங்க. அப்போ அவங்க பெற்றோர்கள் வந்து மனதால உடைந்து போயிடுறாங்க.
நம்ம ஒன்று நடக்க இங்கே ஒன்று நடக்குதே அப்படின்ற அளவுக்கு அவங்களுடைய எண்ணம் இருக்கிறது. சரி, இப்போ வந்து அவங்களுடைய மூன்றாவது தங்கையாவது முயற்சி பண்ணி எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அங்கேதான் அவங்களுடைய சாதனை அடங்கி இருக்கிறது. இந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பார்த்து வளர்ந்த அந்த குழந்தை தனக்குள் ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்தி கொண்டது. எப்படியாவது இந்த வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை மாற்றி அமைத்து விட முடியாதா அப்படின்ற ஒரு முயற்சி அந்த குழந்தைக்கு இருந்தது. அப்ப படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, பாடசாலையில் நல்ல மதிப்பெண்களை பெறுறாங்க. அதுக்கப்புறம் படித்து முடித்து உயர்தரத்தை முடித்து வெளியிலே வரும் பொழுது ஒரு ஒரு அளவுக்கு மனதளவிலே ஒரு தைரியம் ஏற்படுகிறது. ஆசிரியருக்கான பயிற்சியை மேற்கொள்றாங்க. அதற்கு பிறகும் ஆசிரியையாக அமர்த்தப்படுறாங்க பாடசாலையில். எவ்வளவு ஒரு சிறப்பான விடயம். அவங்களுடைய பெற்றோர்கள் கண்ட அந்த நூறு விதமான கனவுல வந்து ஐம்பது வித கனவை அந்த குழந்தை பூர்த்தி செய்து விடுகிறது. அப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு தேயிலை எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அது நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அதிகாலை வேளையிலே எழும்பி அந்த குளிரும் பனியும் உள்ள அந்த இடத்துக்கு போயிட்டு எவ்வளவோ அட்டை, சின்ன சின்ன பூச்சிகள்லாம் எவ்வளவு இருக்கும், பாம்பு கூட இருக்கும். இதுக்கு எல்லாம் மத்தியில கூட சிரமப்பட்டு தன்னுடைய குழந்தைகளுக்காக உழைக்கிறோன்னு கஷ்டப்பட்டு உழைத்து வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த காசை சேமித்து அவங்கள படிக்க வச்சு ஆளாக்கி பார்க்கறதுல எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தன்னுடைய ம இரண்டு குழந்தைகளும் பெரிய அளவு கல்வியினுடைய தேடுதல் இல்லாமல் இருந்தாலுமே அவர்களும் ஓரளவு நல்ல குழந்தைகளை தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க படிக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இருந்தது. ஆனால் அவங்களுடைய மூன்றாவது மகள் கஷ்டப்பட்டு படித்து தன் அவங்களுடைய பெற்றோருடைய பேரையும் கனவையும் நனவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேருக்கு கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளை எல்லாம் நனவாக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம், வைத்தியர்களாக, வக்கீலாக, பொறியியலராக, இன்னும் நிறைய ஆசிரியராக ஆசிரியராக நல்ல இடத்துக்கு வரதை வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது வந்து இன்னும் நிறைய நிறைய பேர் வரணும், கல்வி நடவடிக்கையில இன்னும் நிறைய பேர் ஈடுபட்டு நல்ல பாதையில வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே கனவு இருக்கு. அந்த கனவு நனவாகும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா அருண்குமார். நன்றி, வணக்கம்.